வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, ஆனந்தன் உங்கள் ஆனந்தன் பேசுகிறேன். சில ரொம்ப நாளைக்கு முன்னே நடந்த ஒரு உண்மைகளை இன்றைக்கி சொல்கிறேன். என் அன்பு சொந்தங்களே, நான் முன்னாள் வார்டு மெம்பராக இருந்தேன். அப்போது எங்கள் கிராமத்தில் சுமார் ஒரு ஒரு நாங்கள் ஒரு நூறு நூற்றம்பது குடும்பமாக எல்லாம் குடி வாழ்கிறோம். பாதி பேர் அவங்கவுங்க தோட்டத்தில் இருக்கிறாங்க. ஒரு கொஞ்சம் பேர் ஒரு நாற்பது குடும்பம் ஊருக்குள்ளே இருக்குது. இது ஊருக்கு சொந்தமான நத்தப்புறம்போக்கு இடம் ஊரில் இருக்குது. இந்த இடத்த ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கின்னு இந்த இடத்த ஓட்டிக்கிட்டு ஊரை சுற்றி இடம் இருக்குது. மக்கள் இங்கே இருக்கிற மக்கள் அதை எதிர்த்து ஃபோர்ஸ் பண்ணி கேட்க முடியல. அப்படியே இங்கே வர பஞ்சாயத்து தலைவர் யார் ஜெயித்தாலும் சரி, அந்த இடம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் வரவங்க அந்த இடத்த மீட்டு மக்களுக்கு என்ன வாழ்வாதாரம் இங்கே பாதிக்குது, ஒரு அரசு பள்ளியோ இல்லை அரசு கட்டடமோ இல்லை ஏதாவது தேவைன்னா அவங்க தேவையை பூர்த்தி செய்கிறதே கிடையாது. வர தலைவருங்கெல்லாம் வராங்க, அவங்க பாட்டுக்கு அஞ்சு வருஷம் அவங்க காலத்தை ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் சின்ன வயசில் இதே கிராமத்தில் பிறந்து இதே கிராமத்தில் வளர்ந்தவன். நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த இங்கே இடம் இருக்குது அப்படின்றது எங்கள் அப்பா காலத்திலே இடம் இருக்குதுன்னு சொல்லி எங்கள் அப்பாவே இதுக்காக போராடினார். அவரால் முடியல, விட்டுட்டார். அதுக்கப்புறம் என்னுடைய காலத்தில் நான் தனியாக போராடி பார்த்தேன். ஆனால் நம்மக்கிட்ட அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லைன்னா நம்ம எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் வரணும்னா என்ன பண்ணணும், ஒரு வார்டு மெம்பர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு முறை வார்டு மெம்பருக்கு போட்டிட்டேன். முதல் முறை குறைஞ்ச வாக்கு இல்லை, முதல் முறை ஒரு நாலு வாக்கு அஞ்சு வாக்கு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெறலை. என்னை எதிர்த்து நின்னவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை போட்டிடுறேன். எங்கள் ஊர்லேயே ரெண்டு எங்கள் ஊர்லேயே ரெண்டு பேர் போட்டி போடுறோம். ரெண்டு பேர் போட்டியிடும்போது ரெண்டாவது முறையாக நல்ல வாக்கில் வெற்றி பெறுறேன். எனக்கு என்ன என்னை எதிர்த்து நின்றவருக்கு வாக்கு குறைவான வாக்கு, மக்கள் எல்லாம் எனக்கு வாக்களித்தாங்க. எனக்கு கொடுத்த வேலைகளை நான் சரியாக செஞ்சுக்கிட்டு வந்தேன். கிராமத்தில் எதுவும் செய்ய முடியல. ஒரு அரசு கட்டடமோ அரசு பள்ளியோ எங்கள் கிராமத்துலேருந்து குறைஞ்சது சின்ன குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகணுன்னா ஸ்கூல் அரசு பள்ளி படிக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை மூணு கிலோமீட்டர் போகணும், நடந்து தான் போகணும். இதில் குறுக்க ரயில்வே பாதை, அங்கேருந்து இந்த குழந்தைங்க வந்து போகணுன்னா கொஞ்சம் கஷ்டம். பக்கமாக இருந்தால் அப்பா அம்மா கூப்பிட்டு வந்து விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி எங்கள் கிராமத்துக்கு பள்ளி வேணும்னு சொல்லி நான் என்னால் முடிஞ்சது. நான் இப்போ நம்பராக இல்லாத போதே நான் என்ன பண்ணேன், கலெக்டர் அலுவலகத்துக்கு, தாசில்தார் அலுவலகம் அனைத்துக்கும் எங்கெங்கே என்ன செய்யணுமோ அதுபடி முறையாக எல்லாத்துக்கும் மனு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு போய் விஓ கிட்ட, கிராம நிர்வாக நிர்வாக அலுவலர்கிட்ட கிராமத்தில் இடம் இருக்குதான்னு சொல்லி பாருங்க ஐயா, இடம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டேன். இடம் எதுவும் அப்படி எதுவும் இல்லைப்பா அப்படின்னாங்க. அப்போ என் கிராமத்தினுடைய வரைபடம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இந்த வரைபடத்தை கொடுத்தாரு ஒரு விஓ, அவர் பேர் சொல்ல விரும்பலை, சொல்லக்கூடாது. கொடுத்த உடனே கிராம இது வந்து எங்களுடைய பழைய இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இது வரைபடம். இந்த வரைபடத்தில் மூணு ஏக்கர் ஜீரோ புள்ளி தொண்ணூத்தொம்போது அப்படின்னு இருக்குது. தேவையான இடம் இருக்குது ஊருக்குள்ளே. இந்த இடத்த தனிநபர், இது கிராம நத்தம், கிராம நத்தத்துக்கு தனிநபர் ஆக்கிரமிக்கிறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு அரசு சொல்லுது, அரசு தரப்பில். அப்படின்னா மக்கள் குடி வாழலாம், வீட்டு மனை பட்டா கொடுக்கலாம், குடி வாழ்கிறதுக்கான இது இடம். புறம் அதாவது நில நிலம் வந்து விவசாயம் செய்யக்கூடிய இடம் வேற, அது நம்ம யாரும் கேட்கல. விவசாயம் செய்கிற இடத்த நம்ம கேட்கல. ஊர் மக்கள் வாழ்கிறதுக்காக எங்கள் கிராமத்துடைய இடத்த பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இதை நான் நத்துப்படியாக கண்டுபிடிச்சேன். இதில் இடம் இருக்கா இல்லையா, நானும் ஒரு பத்து வருஷம் இதுக்காக போராடி அரும்பாடுபட்டு மக்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம இருக்கும்போது நம்மளாவது இந்த கிராமத்தில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நின்று ஜெயிச்சு நம்பருக்கு நின்று ஜெயிச்சு வந்து இதை நம்ம எப்படியாவது எடுத்து கொடுக்கணும், இந்த மக்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நானும் இவ்வளோ முயற்சி பண்ணி இதை கண்டுபிடிச்சி நானும் எல்லா அதிகாரிகளுக்கும் மனு போட்டேன். மனு போட்டதுனால எனக்கு எக்கச்சக்கமான நெருக்கடிகள் வந்துச்சு எங்கள் ஊர் சார்புலையும் ஒரு சில அதிகாரிங்க சார்புலையும். அதாவது எல்லா அதிகாரிகளையும் நான் குறை சொல்ல விரும்பலை, நல்லவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. நல்லவங்க இருக்கிறதுனால தான் இதுவும் இருக்குது. நல்லவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க, நீ வந்து ஒத்தையால் போராடுற, ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லி. நல்லவங்க இருக்கிறதுனால தான் நானும் கொஞ்சம் இவ்வளோ காலமாக இருக்கிறேன். அப்படின்னும் போது முடிஞ்ச முயற்சி என்னால் பத்து வருஷம் என்னுடைய உழைப்பை, என்னுடைய உழைப்பில் ஊர் மக்களுக்காக என்னுடைய உழைப்பை போட்டு நான் பத்து வருஷமாக அரும்பாடுபட்டு உழைச்சி எல்லா அதிகாரிகளுக்கும், மாவட்ட ஆட்சியருக்கு, கோட்டாட்சியருக்கு, தாசில்தாருக்கு, எஸ்பிக்கு, எல்லாத்துக்கும் யார் யார் கொடுக்கணுமோ அவ்வளோ பேர்த்துக்கும் கொடுத்து என்னால் முடிஞ்சது வரைக்கும் போராடி அந்த இடத்த எடுக்கக்கூடிய முயற்சியை கைப்பிடிச்சேன். கடைசி வரைக்கும் என்னுடைய என்னுடைய நம்பர் பதவி காலம் ஒரு மூணு மாதம் அல்லது ஒன் ரெண்டரை மாதத்துக்குள்ளே எடுக்கிற கண்டிஷனுக்கு கொண்டு வந்தேன்.
எப்படியாவது எடுத்துடலாம், இந்த இடத்த முயற்சி பண்ணி எடுத்துட்டோம்னா ஊர் மக்கள் நிம்மதியாக வாழுவாங்க, நமக்கும் ரோடு கிடச்சிரும், ரோடும் கிடச்சிரும். நானும் இது இதுக்கு இடையில் நிறையா முறை மனு போட்டேன். எங்களுக்கு என்னென்ன தேவை, ஆரம்ப சத்துணவு பள்ளி வேணும், இந்த மாதிரி என்னென்ன வேணுமோ அது பூரா செஞ்சேன். அஞ்சாவது வரைக்கும் எங்கள் கிராமத்துக்கு கலெக்டரு வந்து அந்த அந்த நேரத்தில் எங்கள் கிராமத்துக்கு ஸ்கூல் வந்து அஞ்சாவது வரைக்கும் கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க சொல்லி சேங்ஷன் ஆச்சு. ஆனால் இருக்கிற இடத்த அன்னைக்கு இருந்த தலைவர் இந்த இடத்த முயற்சி பண்ணி எடுத்து, ஆனால் தலைவரால் முடியும்னு நினச்சா அவரால் எடுத்து அதை கட்ட முடியல. அந்த பள்ளி அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் ஆரம்ப சத்துணவு பள்ளிக்கு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ஊட்டச்சத்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கு எழுதி போட்டேன். இதுக்கு எல்லாம் என்கிட்ட ஆதாரமும் எல்லாமே இருக்குது, என்கிட்ட எழுதி போட்டேன். அதுவும் வந்துச்சு. இடம் இருக்குது, வர தலைவருங்களால் எடுத்து கட்டி கொடுக்க முடியல. ஏன்னா வர தலைவருங்க பூரா இதே நிலைமையை உருவாக்கி விட்டு போயிடுறாங்க. யாராலையும் முடியாதுன்ற பட்சத்துக்கு தான் நான் நம்பராக நின்று ஜெயிச்சு வந்தால் நம்மளாவது இதை போராடி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பருக்கு நின்னேன். எனக்கு பல நெருக்கடி, பல கஷ்டம், என்னை அடிக்கிறதுக்கு வந்தாங்க, விரட்டுனாங்க. ஊரை விட்டே சில காலம் நான் வெளியேறி இருந்தேன். இந்த ஊரே வேணாம், கொஞ்ச நாளைக்கு நம்ம வெளியில் இருக்கலாம்னு சொல்லிட்டு ஊரை விட்டே சில காலம் வெளியில இருந்து மறுபடியும் இந்த பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு வந்து திருப்பியும் அந்த பிரச்சனை துரத்திக்கிட்டே வந்துச்சு. நம்மளால் பண்ணது நாமளே இதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நம்பருக்கு நின்று ஜெயிச்சு வந்து இந்த வேலையை பூரா செஞ்சேன். அதிகாரிங்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி அழுந்து நான் போய் வெறித்தனமாக பேசி கூட சில நேரத்தில் அழுந்துருக்கிறேன் ஆஃபீஸில். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன்னே, ஏன் சார் இதெல்லாம் முறியடிக்கிறீங்க? கடைசி எனக்கு சொன்ன தாலுக்கா ஆஃபீஸில் எனக்கு சொன்ன அதி அதிகாரி சொன்ன பதில் கிடச்சா என்ன எனக்கு சொன்னார் தெரியுமா? எனக்கு உயர்நீதிமன்றத்தில் நான் கொடுத்த வழக்கு நிலுவையில் இருக்குது, தீர்ப்புக்கு அப்புறம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் என்னை இழுத்து இழுத்தடிச்சாங்க. நான் இதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் வக்கீலை பிடிச்சி என்னென்ன செய்யணுமோ எல்லாம் பார்த்துட்டு இருந்தா உன் வழக்கு அங்கே நிலுவையில் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கேருந்து இங்கே வந்து மறுபடியும் மறுமுறை நான் முயற்சி பண்ணி மறுமுறை தாசில்தார் ஆஃபீஸுக்கு போய் தாசில்தார்கிட்ட என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினப்ப, என்னுடைய முயற்சியை பூரா முறியடிக்கிறீங்களே, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலம் ஏற்படாதா? ஒரு மக்களுக்காக தானே கேட்குறேன், எனக்காக நான் கேட்கல, ஏன் சார் இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க? கலெக்டர் எடுக்க சொல்கிறாரு, நீங்கள் எடுக்க மாட்டேன்னு சொல்லி நம்ம கோபத்தை காட்டும்போது அப்போ தான் சொன்னார், ரெடி ஆயிடுச்சுப்பா, எல்லா ஃபைலும் கரெக்ட் பண்ணி வச்சிட்டோம், எடுக்கிற கண்டிஷன் வந்துருச்சு, உனக்கு கல் ஊரை சுற்றியும் கல் போடுறதுக்கு பணம் ஏற்பாடு பண்ணி கல் ரெடி பண்ணிக்காங்க, அதே மாதிரி ஜேசிபி இயந்திரம் ரெடி பண்ணிக்காங்க, சுற்றியும் நிலத்தை மீட்டுட்டு சுற்றியும் டிச்சு எடுத்து கல் போடலாம், அதுக்கப்புறம் வந்து யாராவது தனிநபர் உள்ளே நுழைஞ்சு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணால் அது எங்களோட சேர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை என்ன பண்ணுமோ எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்த உத்தரவாதம்.
அதுக்கப்புறம் உடனே எனக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு. அதோடு சரி, மறுபடியும் இங்கே இடம் இல்லைன்னு சொல்லி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் கேட்கும்போது என் முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம இந்த முயற்சி நம்ம எடுக்கக்கூடாது, நம்மளுக்கு நிறைய பாதிப்பு வருது. ஏன் என்ன சில நேரத்தில் என் உயிருக்கே ஆபத்து வர அளவுக்கு அச்சுறுத்தல் பண்ணாங்க, நிறைய நெருக்கடி கொடுத்தாங்க. இந்த நெருக்கடியும் போது எனக்கும் என்னுடைய கஷ்ட காலம், என்கிட்ட வசதி கிடையாது, நான் ஒரு ஏழ்மையை சேர்ந்தவன், ஏழ்மையானவன். எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா கூட நான் இதுக்காக போராடினேன். வீட்டில் சோத்துக்கே வழி இல்லைன்னா கூட போராடினேன். கடைசி என் மனைவி துணைவியார் என்னுடைய காலில் விழுந்து, இந்த வேணாம் உனக்கு இந்த பிரச்சனை, எல்லாத்துக்கும் இல்லாத உனக்கு என்ன, அது வந்தால் என்ன வரலன்னா என்ன, விட்டுருங்க, அந்த மனுவே தேவையில்லை, இனிமேல் உனக்கு அந்த பிரச்சனை வேணாம், உனக்கு அந்த ஊரில் நீ போகிற மாதிரி போய்க்கோன்னு சொல்லிட்டு என்னை என்னை தட்டுப்படுத்தி நிறுத்தினாங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு நான் நிற்கலை, மறுபடியும் அதை முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன், ஏதாவது ஒரு வழியில் நமக்கு நல்லது கிடைக்குமா அப்படின்னு. அது நின்றும் மறுபடியும் அதே மாதிரி திருப்பியும் அதே பிரச்சனை, ரோடு பிரச்சனை, ஊர் பிரச்சனை, திருப்பியும் கல்லை போடுறது முள்ளை போடுறது, எனக்கு நெருக்கடி கொடுத்து மறுபடியும் என்னை வெளியே ஊருக்குள்ளே வெளியே இப்போ மறுபடியும் அதே பிரச்சனை தொடங்கிச்சு. திருப்பியும் என்னை வழிகட்டி அடிக்கிறதுக்கும் போனால் வந்தால் நீ ஊருக்குள்ளே வராதடான்னு சொல்லி ஃபுல்லாக அந்த பசங்க ஊருக்குள்ளே இருக்கிற சில சில நபர்கள் சேர்ந்து குறிப்பாக தண்ணியை போட்டுக்கிட்டு வழியில் வந்தால் அடிப்பேன் உதைப்பேன்னு சொல்லி மறுபடியும் அச்சுறுத்தல் பண்ணிக்கிட்டு சரியான பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ ஊருக்குள்ளே முள்ளு கல்லை போட்டு மறுபடியும் ரோட்டை அடைச்சி வச்சுக்கிட்டு இந்த பிரச்சனை இப்படியே ஊறிட்டு இருக்குது. ஐயா தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள்லாம் வந்து ஒரு அரசு பொறுப்பில் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. இந்த அதிகாரம் இருக்கிறதுனால நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு சொல்லி தான் அந்த அதிகாரத்தில் உட்காடுறீங்க. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். இந்த பிரச்சனையை வந்து நல்லா உங்களுக்கே தெரியும், இடம் இருக்குதா இல்லையா. ஏன்னா படிச்சுட்டு இருக்கிறீங்க, நாங்கள் படிக்காதவங்க. ஒரு படிக்காத பாமரனே எந்த அளவுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கிறேன்னா நீங்கள் படிச்சிருக்கிறவங்க எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதில் இடம் இருக்குதுன்னு எனக்கே தெரியுதுன்ற போது ஒரு சர்வேர் வந்தால் இடம் முழுசாக காட்டுறாரு இருக்குதுன்னு சொல்லி, இன்னொரு சர்வேர் வந்தால் அங்கே இடமே இல்லைன்னு சொல்கிறாரு. இப்போ இது எதை நம்புறது? ஒரு சர்வே வந்தால் நான் ஜில்லா கலெக்டருக்கு பணம் கட்டி அந்த ஜில்லா கலெக்டர் சர்வர் அந்த சர்வேர் வந்தால் இடம் ஃபுல்லாக கிராம நத்தத்தை ஏன் ஆக்கிரமிப்பு பண்ணுகிறேன்னு கேட்குறாரு, ஏப்பா ஓட்டுறீங்கன்னு கேட்குறாரு. இன்னொரு சர்வேர் வந்தால் இடமே இல்லைன்ட்டு போகிறாரு. இது என்ன காரணம்? மக்கள் ஊருக்குள்ளே நிம்மதியாக வாழ முடியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிபட்டு வெட்டுப்பட்டு செத்துருவாங்க. சாகிறதுக்குள்ளே ஒரு நல்லது நடக்கணும். நானும் ரெண்டு முறை திமுக ஆட்சியிலையும் முயற்சி பண்ணேன், அப்பயும் நடக்கலை. அதிமுக ஆட்சியில் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதும் நான் அந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுக்கே தெரியும், நேரடியாக தெரியப்படுத்தினேன் இந்த மனு மூலியமாக. என்னால் நேராக போகிறதுக்கு என்கிட்ட வசதி வாய்ப்பு கிடையாது, நான் ஒரு ஏழ்மையானவன். அதே மாதிரி எனக்கு பெரிய ஆளுங்க சப்போர்ட்டும் கிடையாது, மீடியா சப்போர்ட்டும் இல்லை, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது எனக்கு, மீடியா சப்போர்ட்டும் இல்லை. ஆனால் மீடியாவுக்கு போகிற அளவுக்கு எனக்கு அந்த மாதிரி யாரையும் எனக்கு தெரியாது. நான் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் ஒரு கிராமத்தான். இப்படி வந்து ஒவ்வொரு நபரும் ஒரு த ஒரு நபரும் ஒவ்வொரு நபரும் ஒரு நல்லதுக்காக போராடுறவங்க பூரா மறைஞ்சிக்கிட்டே போகிறாங்க. வருங்காலத்தில் இது உங்களுக்கு இந்த நிலம் ஏற்பட்டால், அந்த நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இதே நிலை ஏற்பட்டால் யாருமே வந்து முன் வந்து இனிமேல் சமுதாயத்துக்காக பொதுநலத்துக்கு போராடுறதுக்கு வெளியே வர மாட்டாங்க. நான் பத்து வருஷம் உழைப்பு, பத்து வருஷம்னா இன்னமும் அதுக்காக போராடிக்கிட்டு தாங்கிறேன். இன்றைக்கி பத்து வருஷம்னா இப்போ பதினஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. பதினஞ்சு வருஷமாக இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறேன். யாருடைய இடத்தையும் நீங்கள் போய் நான் கேட்கறதுக்காக அடுத்தவங்க ஓட்டுற லேண்டு பட்டா இடத்தையோ பட்டா என் நிலத்தையோ நீங்கள் போய் எங்களுக்காக வாங்கி கொடுக்க வேணாம். நான் என்ன சொல்கிறேன்னா, கிராம நத்தம் எவ்வளோ இருக்குது? இந்த கிராம நத்தம் வந்து கிராமம் வீடு கட்டி குடிவாடுறதுக்காக அந்த கிராம நத்தம். அங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல், ஒரு ஒரு பள்ளி கட்டி கொடுக்கறதுக்கோ, ஒரு பள்ளி கட்டடம் கட்டி கொடுக்கறதுக்கோ, இல்லை ஒரு ஏதோ ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கறதுக்கோ, இல்லை ஏதோ அரசு கட்டடம் கட்டி கொடுக்கறதுக்கோ அந்த இடம் தேவைப்படுது. அப்படின்னும் போது இந்த கிராமத்துக்கு சொந்தமான இடத்த மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும்னு கேட்குறேன். யாருடைய விவசாயம்னா அவன் இன்னைக்கு ஏன் ஊருடைய இடத்துல ஏன் விவசாயம் பண்ணுறான்? ஊர் நிலத்தை அவன் நிலம் அவருடைய இடம் இருந்துட்டு போகுது, யாருக்கும் நாங்கள் கேட்கல. அவருடைய இடம் அவருக்கு வச்சுக்கிட்டோம். ஊர் இடத்த வந்து இன்னைக்கு நான் கூட்டிகிட்டு வந்து அளந்தேன்னா, அளக்கும்போது அதிகாரி இந்த இடத்துல வந்து இது கிராம இடம்னு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த வருஷம் அந்த இடத்துல, அடுத்த வருஷம் இல்லை அடுத்த செகண்டில் உடனே ரெண்டாவது நாள் மூணாவது நாளே வண்டி வச்சு ஓட்டி தென்னை மரமோ இல்லை கல் அவன் அவன் அதுக்கு வர முடியாத அளவுக்கு அந்த இடத்துல பூரா ஏதோ ஒரு நிலம் பண்ணி ஓட்டிடுறான். அப்போ இப்படியே நடந்துக்கிட்டு இருந்து ஃபுல்லாக இப்போ ஊரை சுற்றி நெருக்கி எடுத்துட்டாங்க. ஒரு ஒரு இடமும் இல்லை. இப்போ போக்குவரத்துக்கும் வழி இல்லை, போகிறதுக்கும் வழி இல்லை. ஒரு ரோட்டில் இன்னைக்கு வண்டி எடு வண்டியில் நிம்மதியாக போக முடியல. இப்படி அடைச்சிக்கிட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சது இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இப்போ பள்ளி வாகனங்கள் வரப்போகுது, பள்ளி குழந்தைகள் போக போகுது, படிக்க போக போகிறாங்க, சைக்கிளில் போக போகிறாங்க, மிதி வண்டியில், இல்லை அப்படி இல்லைன்னா வண்டி டூ வீலரில் போவாங்க. இப்படி போகிறவங்களுக்கு இப்படி தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தால் ஒரு தனிநபர்களாக இந்த மாதிரி தொந்தரவு கொடுத்து ஒரு ஒரு நாலு பேர் அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா மற்ற நூறு பேர் பாதிக்கிறாங்கன்னா, நூறு குடும்பம் பாதிக்குதுன்னா நாலு பெருசாக நூறு பெருசான்னு நீங்களே சொல்லுங்கள். நான் இதுக்காக உங்களுக்கு அனுப்பின மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, எல்லா உயர் அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்கும். ஏன் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும் பாருங்கள். எல்லாத்துக்கிட்டையும் இந்த மனு இல்லாதவங்க இருக்காது. நான் தான் அந்த ஆனந்தம் கண்ணுக்கு தெரியாத இருந்தேன் இத்தனை நாள். யாருன்னு நான் நான் போய் நின்னாதான் அதிகாரி ஆனந்தம் இவன் தான், இவர் தான், இவன் தானா அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் யாருடைய மனசையும் புண்படுத்துறதுக்கோ எந்த அதிகாரியும் பழி வாங்குறதுக்கோ என்னுடைய நோக்கம் கிடையாது. நான் வந்து நன்மைக்காக மக்கள் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி தான் இதெல்லாம் நான் செஞ்சேன். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய பிள்ளைகளும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டால் உங்களுக்கு அந்த கோபம் வருமா? இது எடுக்கணும் இல்லை எடுக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்களா? அரசு வந்து உங்களுக்கு மக்களுக்கு நடக்கிறத சரியாக செய்யறதுக்கு தான் அரசு சம்பளம் கொடுக்குது. அதுக்காக தான் நீங்கள் அந்த வேலையில் இருக்கிறீங்க. நாங்கள் படிப்பறிவு இல்லாதவங்க, நாங்கள் ஏழை மக்கள், நாங்கள் வந்து கூலி சம்பாதிச்சது தான் எங்களுக்கு வழி உண்டு. அப்போ நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறோம். அதே மாதிரி தான் ஐயா சொல்கிறேன், காவல்துறை அதிகாரிகளும் சொல்கிறேன், ஐயா உங்கள் மேலே எனக்கு எந்த விதமான உங்களை பழி வாங்கணும் நோக்கம் இல்லை, எந்த மாதிரி கெட்ட ஒரு வக்கர புத்தியோ அந்த மாதிரியே எனக்கு கிடையாது.
தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்க இந்த மாதிரி பாதிக்கப்பட்டா, இல்லை நீங்கள் பாதிக்கப்பட்டா, உங்களுக்கு இது மாதிரி நடந்தால் இந்த உங்களுக்கு அந்த வருத்தம் வருமா வராதா? நீங்களும் கொஞ்சம் இதில் கண்காணித்து முயற்சி பண்ணி நல்ல முறையில். ஏன்னா இப்போ நான் வந்து பப்ளிக்கு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் மீடியாவே போடுறேன், வீடியோவில் போடுறேன். பப்ளிக்கில் வந்து இப்போ நான் ஏதாவது பேப்பர் தூக்கினா பழையபடிக்கு மறுபடியும் பேப்பர் தூக்கிட்டு அலைஞ்சேன்னா மறுபடியும் அங்கங்கே வால் கட்டி மறுபடியும் எங்கே மறுபடியும் மனு எடுக்கிறான், மனுக்கு போகிறான்னு சொல்லி மறுபடியும் எனக்கு ஏகப்பட்ட நெருக்கடி கொடுப்பாங்க. அதனால் இந்த வீடியோ மூலியமாக தெரியப்படுத்துகிறேன். இதுக்கு எல்லாம் ஆதாரம் எங்கிட்ட இருக்குது? ஆனால் உங்களுக்கு தெரியும் இடம் இருக்கா இல்லையான்னு. ஒன்று இல்லை, சுத்தமாக இல்லைன்னு சொல்லி எதுவுமே இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு போயிடுங்க. இல்லைப்பா இருக்குது இந்த இடம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஆட்சி மாவட்ட ஆட்சி தலைவர் ஐயா அவர்களே, வருவாய் கோட்டாட்சி ஐயா அவர்களே, உங்களுக்கு இந்த பட்டாவோ அப்படியே தவறுதலாக யாராவது தவறுதலாக அந்த கிராம நத்தத்தை பட்டா கொடுத்து இருந்தாலும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் அந்த பட்டாவை கேன்சல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, சட்டத்தில் இடம் இருக்குது, நீங்கள் பண்ணலாம் நினச்சா. ஏன்னா நூறு மக்கள் பாதிக்கிறாங்க, நூறு குடும்பம் பாதிக்குதுன்னா ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு பெருசு கிடையாது. அவன் தவறாக கூட யாரோ ஒரு அதிகாரியை பயன்படுத்தி ஏதோ ஒரு ரெக்கார்டை கூட வாங்கி வச்சுருக்கலாம். தயவு செஞ்சு அந்த ரெக்கார்டை கேன்சல் பண்ணிவிட்டு எங்கள் மக்களுக்கு தடம் ரோடு கிடைக்கிற மாதிரியும் அங்கே வாழ்வாதாரத்துக்கு வ வழிவகை செஞ்சு தர மாதிரியும் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க. இன்னும் காலதாமதம் செய்யாதீங்க. ஒரு நாளைக்கு நிறையா பிரச்சனை ஏற்பட்டுரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிபட்டு ஒரு ஒரு உயிர் சேதம் நடக்கிறதுக்குள்ளே ஏன் எனக்கே கூட நடக்கலாம், நான் தானே இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி என் மேலே வளைச்சி வளைச்சி மறுபடியும் பிரச்சனைக்கு வராங்க. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்கள் இந்த மனு மேலே நடவடிக்கை எடுத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் சொல்கிறேன், காவல் ஐயா அவர்களுக்கும் சொல்கிறேன், காவல் கண்காணிப்பாளருக்கும் சொல்கிறேன், ஐயா உங்களுக்கு வந்து நீங்கள் உயர் பதவியில் இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் உங்கள் உயர் பதவியில் அந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக உங்களுக்கு அந்த மாதிரி பதவியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நாட்டு முதலமைச்சருக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஐயா நீங்கள்லாம் நினச்சா இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த பவரும் அதிகாரமும் இருக்குது. நான் சாதாரண ஒரு நம்பராக இருந்து நான் இதெல்லாம் வெளிக்கொண்டு வந்தேன். ஆனால் கொண்டு வந்ததுனால எனக்கு நடந்த பிரச்சனை, நான் சில விஷயத்தை வெளியே சொல்ல விரும்பலை. அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறேன், அத்தனை அசிங்கத்தை சுமந்துருக்கிறேன். இப்போ கூட என்னை நடு வீதியில் நிறுத்தி காவல் அதிகாரிங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, தலைமை அங்கே காவலுக்கு வந்திருந்தாங்க. இப்போ நிலம் அழுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு நூறு பேர் மத்தியில் காலில் இருக்கிற காலில் இருக்கிற செருப்பு கழட்டி என்னை அடிக்க வந்தாங்க. அது மட்டும் இல்லை, மோசமான வார்த்தையில் எதுக்குடா ஊருக்குள்ளே ஊம்புறதுக்கு வந்தேன், இதை சொல்லக்கூடாது நான் இந்த வார்த்தையை சொன்னாங்க. நான் மனசை பொறுத்துக்கிட்டு நம்ம இங்கே இருந்தால் சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வெளியேறி வந்துட்டேன். இது மாதிரி பிரச்சனை நடக்குது, தனிநபர் பிரச்சனை, தனிநபருக்கு அந்த இடம் ஆக்கிரமிப்பு உண்டா?
இதனால் நான் நிறையா நஷ்டப்பட்டிருக்கிறேன். நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது, எத்தனையோ நான் இழந்திருக்கிறேன். நான் அத்தனை கஷ்டப்பட்டுட்டு இனி நமக்கு இந்த கஷ்டம் வேணாம், நம்மளுக்கு யார் நம்ம இது எவ்வளோ தூரம் எவ்வளோ நாளைக்கு போராடுறது, நம்மளால் போராடுறதுக்கு இனி கொஞ்சம் எனக்கு இருக்கிற கொஞ்சம் உயிர் தான் இருக்குது. அதனால் இந்த உயிர் போராடியே போயிட மாட்டேங்குன்னு சொல்லிட்டு தான் இந்த மக்களுக்கு நம்ம இவ்வளோ நாளும் போராடி இப்போவும் நான் அதுக்காக போராடிக்கிட்டே தான் இருக்கிறேன். என் மனைவிக்கு தெரியாமல், ஏன்னா அவங்க பயந்தவங்க, அவங்களுக்கு தெரியாது. சில நேரத்தில் நம்ம கணவர் வெளியில் போகிறாரு வர்றாரு, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு அவர் ஒரு மாதிரி இது பண்ணுவாள். அதுக்காக நான் அவருக்கு பயந்துக்கிட்டு கூட நான் இதை விடலை, இன்னமும் வச்சுக்கிட்டு இதை பாதுகாப்பு வச்சுக்கிட்டு எனக்காவது நமக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி வச்சுக்கிட்டேன். அவங்களுடைய எனக்கு இந்த ஊரில் இருக்கிறவங்க தனிநபர் ஓட்டுறாங்க, அவங்கள நான் கெடுக்கணுன்ற நோக்கம் எனக்கு கிடையாது. அவங்க பட்டா லேண்டு எவ்வளவோ அதை விட்டுருங்க, கிராம நத்தை எவ்வளவோ அதை மீட்டு அந்த மக்களுக்கு ஒப்படைச்சி ஏதாவது ஒரு வாழ்வாதாரம் செஞ்சு கொடுங்க. இப்படியே அந்த பிரச்சனையை விட்டுக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னும் எவ்வளோ அதிகாரிகளுக்கு முதலமைச்சருக்கு தெரியப்படுத்திட்டேன், உயர்க்க உயர் அதிகாரிகளுக்கு, காவல்துறை கண்காணிப்பாளர் அனைத்து அனைவருக்கும் என்னுடைய மனு அவங்கவுங்க கையில் இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய பெரிய அதிகாரிங்க இருக்கிறாங்களோ அத்தனை அதிகாரிங்க கையிலையும் இந்த மனு இருக்கும். அப்போ நான் எதுக்கு போராடணும்? நான் ஒரு நானும் இந்த இந்த நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நாட்டில் இந்த இந்திய நாட்டில் நானும் ஒரு குடிமகன் தானே. அப்போ எதுக்கு நான் இது வந்து மக்களுக்காக தானே போராடுறேன், அப்போ எதுக்கு இது நான் போராட்டம்? அப்போ நான் கேட்கறதுக்கு உரிமை அவங்க உரிமை இருக்குன்னு சொல்கிறீங்களா இல்லைன்னு சொல்கிறீங்களா? இது இவ்வளோ போராட்டமும் எல்லாத்துக்கும் தெரியும். வர அதிகாரிங்க தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், ஒரு மனுன்னு வந்தால் அது மேலே நடவடிக்கை எடுங்க, இருக்கா இல்லையான்னு பாருங்கள். அதை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்காதீங்க, போடாதீங்க. ஐயா இன்னொன்று சொல்கிறேன், நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருந்தால் தயவு செஞ்சு என்கிட்ட வசதி கிடையாது, நான் ஒன்றும் வக்கீல் இல்லை, எனக்கு நான் படிக்கலை, இருக்குதா இல்லையான்றது கூட எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கினுடைய நம்பர்லாம் கொடுத்துருக்குறீங்க. இது வரைக்கும் நான் பார்த்தது கூட இல்லை, அது இருக்குதா இல்லையான்னு கூட பார்த்ததில்லை. ஏன்னா என்கிட்ட வசதி இல்லை. ஒரு வக்கீலை வச்சு பார்க்கணுன்னா கூட அவருக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணும். வசதி இல்லாத காரணத்தில் இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து தான் என்னுடைய பணத்தை, நான் சொந்த பணத்தை போட்டு தான் ஒரு மனு கொடுத்தா கூட, ஒரு பேப்பர் பண்ணணும்னா கூட ஒரு நான் என்னுடைய சொந்த காசை வச்சு தான் இதெல்லாம் போட்டேன். யாருக்கிட்டையும் போய் நான் வாங்கலை. ஒரு ஒரு இடத்துக்கு மனு கொடுக்க போனால் என்ன செலவாகும், ஒரு நாளைக்கு போனால் என்ன செலவாகும்னு தெரியும். இதையெல்லாம் கஷ்டப்பட்டு நான் எனக்காக தனக்காக செய்யலை, மக்கள் நல்லா இருக்கட்டும்னு செஞ்சேன். ஆனால் இது இப்படியே மூடி மூடி மறைச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. பெரிய பிரச்சனை ஆகிக்கிட்டே இருக்குது. ஐயா உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்கள் தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சு கொடுங்க நல்ல மாதிரியா. எந்த அதிகாரிகிட்ட நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தாலும் நீதிபதி ஐயா அவங்களுக்கு இரு கரம் கூப்பி நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செஞ்சு ஐயா இந்த மன்ற நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் இருக்கான்னு எனக்கு தெரியாது, அப்படி இருந்தால் இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து சீக்கிரம் அந்த மக்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க.
நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கட்டும். முதலமைச்சர் ஐயாவுக்கும் இந்த வீடியோ பார்த்தால், ஐயா தயவு செஞ்சு நீங்கள்லாம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவீங்கன்னு தான் உங்களுக்கெல்லாம் வாக்களிக்கிறோம். இது உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. இனி இந்த வீடியோ எப்படியாவது வெளியாகி வைரலாகி தெரிஞ்சுச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் இது மேலே ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த தனிநபர் ஆக்கிரமிப்பை எடுத்துட்டு, அப்படி ஏதாவது தெரியாமல் ஏதோ ஒரு அதிகாரிங்க தெரியாமல் ஒரு தவறுதலாக ஒரு ரெக்கார்டு கொடுத்துருந்தா கூட தயவு செஞ்சு அந்த ரெக்கார்டை கேன்சல் பண்ணிவிட்டு, அந்த பட்டாவை கேன்சல் பண்ணிவிட்டு, கிராமணத்தை எவ்வளோ இருந்துச்சோ அந்த இடத்த எடுத்து மக்களுக்கு மீட்டு கொடுத்து நல்ல ஒரு வாழ்வாதாரம் செஞ்சு கொடுங்க. இரு கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன் அண்ணா. நாட்டு மக்களுக்கும் என்ன என் வீடியோ பார்க்குற என் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் சொல்கிறேன், இந்த வீடியோ நான் சின்ன வீடியோ போட்டால் இவ்வளோ பேச முடியாது, இது முழு வீடியோவாக போடுறேன். தயவு செஞ்சு என் நண்பர்களுக்கும் என் குழந்தைங்களுக்கும் அக்கா தங்கச்சிங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் நாட்டு மக்களுக்கும் என்ன என்னுடைய வீடியோ யார் யார் பார்க்குறீங்களோ அனைவருக்கும் இந்த ஆனந்தனுக்கு இப்போ வர பிரச்சனை அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோவை எல்லாரும் பகிருங்க. ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு பகிர்ந்தால் கூட போதும். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி நீங்கள் பகிரலைன்னா என்னை போல் ஒரு முழு போராளிகளெல்லாம் வெளியே யாரும் வரமாட்டாங்க. வருங்காலத்தில் உங்களுக்கு யாரும் உண்மையாக உழைக்க வரமாட்டாங்க. இப்படி உண்மையாக உழைக்கிறவங்க யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் ஆதரவு கொடுங்க. தயவு செஞ்சு கட்டாயம் ஆதரவு கொடுத்து நல்லது நடக்கட்டும்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பார்க்குற வீடியோ அனைவரும் என் சொந்தங்கள் அனைவரும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அனைவரும் தயவு செஞ்சு வீடியோ பகிருங்க. எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். இது ஒரு தீர்வு கிடைக்கட்டும், நல்ல வழி கிடைக்கட்டும். ஒரு கிராமம் நல்லா இருந்தால் தான் ஒரு நாடு நகரமும் நல்லா இருக்கும். ஒரு கிராமத்துலேருந்து தான் எல்லா உற்பத்தியும் நடக்குது. அதுபோல் நான் யாருடைய இடத்தையும் யாருடைய பட்டா லேண்டையும் அடுத்தவங்க ஓட்டிகிட்டு இருக்கிற இடத்த எனக்கு பிடுங்கி கொடுங்க, எடுத்து கொடுங்கன்னு யார் எந்த அதிகாரிக்கிட்டையும் நான் போய் கேட்கல. கிராம இடத்த மட்டும்தான் நான் கேட்குறேன். வேறு யாருடைய இடமும் எங்களுக்கு தேவையில்லை. கிராமத்தில் இருக்கிற இடம் கிராம மக்கள் வாழ்வாதாரத்துக்கு அது ஒதுக்கியிருக்கிற இடம். அந்த இடம் கிராம மக்கள் வாழணும். அதுக்காக மட்டும் நீங்கள் செய்யுங்க. தயவு செஞ்சு யாருடைய இடத்தையும் போய் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த இடத்துல ஊருக்குள்ளே கொல்லப்பட்டி கிராமத்தில் இடம் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் எடுத்து கொடுக்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. வணக்கம், நன்றி மக்களே. கட்டாயம் இந்த வீடியோ வந்து முழுசாக யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா முழு வீடியோ போட்டால் யாரும் பார்க்குறதில்ல. சின்ன வீடியோனா தள்ளி விட்டு பார்த்துக்கிறீங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் எல்லாத்துக்கும் பகிருங்க. உங்களுக்கு சொந்த பந்தங்களுக்காக பகிருங்க. இந்த வீடியோ எல்லாம் வைரல் ஆகட்டும், எல்லோரும் பார்க்கட்டும். அப்பயாவது யாராவது அதிகாரிங்க ஒரு அதிகாரிங்க பார்வைக்கு போச்சுன்னா இது நல்லது நடக்குமா நான் நம்புகிறேன். கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம்.